ரஷ்யாவில் பல ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கான பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களில் ஈடுபட்ட விக்டர் என்பவருக்கு அந்நாட்டு நீதிமன்றம் கடுமையான தண்டனை வழங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை இனி பார்க்கலாம்.
ரஷ்யாவைச் சேர்ந்த விக்டர் லிஷாவ்ஸ்கி ஒல்கா தம்பதியினருக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். மேலும் 9 குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்து வந்தனர். விக்டர் வளர்த்து வந்த 17 வயதுக்குட்பட்ட சிறுமிகளுக்கு 5 ஆண்டுகளாக பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார். வளர்ப்பு குழந்தைகளில் ஒருவர் விக்டரின் கொடூரங்களை பற்றி அவரது மனைவி ஒல்காவிடம் கூறியிருக்கிறார். ரஷ்ய காவல்துறையிடம் விக்டரின் மனைவி ஒல்கா அளித்த புகாரின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டார். போலீசாரின் விசாரணையில் சிறுமிகளுக்கு 900க்கும் அதிகமான முறை விக்டர் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ள அதிர்ச்சி தகவல் வெளியானது. விசாரணையை தொடர்ந்து விக்டருக்கு 22 ஆண்டுகள் 6 மாதம் வரை சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவில் மரண தண்டனை வழங்கும் முறை 1996ஆம் ஆண்டு முதல் நிறுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.